Hi friends, welcome to TNE-SEVAI channel. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். அது என்னன்னா, தமிழக அரசிலிருந்து இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவது குறித்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அரசாணை பார்த்தீங்கன்னா ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையிலிருந்து வந்திருக்கு. ஃபர்ஸ்ட்லேயே அதுக்கான டேட் மற்றும் அரசாணை என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கான ஆணை என்னன்னு பார்க்கலாம். மேலே முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் வீடற்ற ஏழை மக்களுக்கு இலவசமாக வீட்டுமனை ஒப்படை செய்வது என்பது அரசின் கொள்கையாக இருந்து வருகிறது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் இன மக்களை சமூகத்தில் இதர இன மக்களுக்கு இணையாக பொருளாதார மேம்பாடு அடையச் செய்யும் பொருட்டு இத்துறை மூலம் செயல்படுத்தப்படும் வீடற்ற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர்களுக்கான இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்திற்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள ஆண்டு வருமான உச்ச வரம்பினை கிராமப்புறங்களில் ரூபாய் 40,000 மற்றும் நகர்ப்புறங்களில் ரூபாய் 60,000 என்பதை தமிழகம் முழுவதும் உள்ள வீடற்ற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்கள் அனைவரும் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறும் வகையில் ஒரே அளவாக ஆண்டு வருமான உச்ச வரம்பை ரூபாய் 72,000 உயர்த்தி அரசு ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டன. அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் இலவச வீட்டுமனை பட்டா பெறுவதற்கு கிராமப்புறங்களில் ரூபாய் 40,000 மற்றும் நகர்ப்புறங்களில் ரூபாய் 60,000 உச்சபட்ச ஆண்டு வருமானமாக வச்சுருக்காங்க. அதை காமனாக எல்லோருக்கும் ஒரே மாதிரி சேஞ்ச் பண்ணி 72,000 ரூபாய் அதிகபட்ச ஆண்டு வருமானமாக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு, மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்ட ஆதிதிராவிடர் நல ஆணையரின் கடிதத்தில் மாண்புமிகு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அமைச்சர் அவர்களால் நடத்தப்பெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகளின் ஆண்டு வருமான உச்சவரம்பு ரூபாய் 72,000 என உள்ளதை உயர்த்தலாம் எனவும், மேலும் நில உரிமையாளர்கள் அரசு நிர்ணயம் செய்யும் விலைக்கு அரசுக்கு நிலம் தர முன்வருவதில்லை எனவும், ஏனெனில் இத்திட்டத்தில் பயன்பெறும் பயனாளிகளின் ஆண்டு வருமானம் ரூபாய் 72,000 என இருப்பதாலும், ஆகவே ஆதிதிராவிடர் இன மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க தமிழகம் முழுமைக்கும் பயனாளிகளின் ஆண்டு வருமான உச்ச வரம்பினை கிராம ஆர் நகர்ப்புறம் ஆர் மாநகர பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு ரூபாய் 72,000 என உள்ளதை உயர்த்தி அரசு ஆணை வெளியிடுமாறு ஆதிதிராவிடர் நல இயக்குனர் அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளார். நெக்ஸ்ட்டு, ஆதிதிராவிடர் நல ஆணையரின் கருத்துருவினை நன்கு பரிசீலனை செய்து தமிழகம் முழுவதும் உள்ள வீடற்ற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் இன மக்கள் அனைவருக்கும் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பொருட்டு தமிழகம் முழுமைக்கும் இலவச வீட்டுமனை பட்டா பெறும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் இன பயனாளிகளின் குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பினை கிராம ஆர் நகர்ப்புறம் ஆர் மாநகர பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு ரூபாய் 72,000 என தற்போது இருப்பதை ரூபாய் 1 லட்சமாக உயர்த்தலாம் என முடிவு செய்து அவ்வாறே உயர்த்தி அரசாணை வெளியிடுகிறது. அதாவது இந்த இரண்டு பேராகிராஃபில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை ஆணையர் அரசுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கார். அதில் ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்ட 72,000 ரூபாய் ஆண்டு வருமானத்தை மேலும் உயர்த்தி 1,00,000 ரூபாயாக உச்ச வரம்பை மாற்றி அமைக்கணும்னு கேட்டுக்கொண்டுள்ளார். அதை கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த 72,000 ரூபாய் உச்ச வரம்பை சேஞ்ச் பண்ணி 1,00,000 ரூபாயாக அறிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா PDF லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.